அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான வீடியோக்களையும், தமிழக மற்றும் இந்திய லெவலில் வெளியாகக்கூடிய அரசு மற்றும் அரசு சார்ந்த வேலைவாய்ப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கடந்த வாரம் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து தமிழக அரசாங்கம் வந்து பதவியேற்று 3 ஆண்டுகளில் இவ்வளோ வேக்கண்ட் வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்க, இனி வருங்காலங்கள்லையும் அதிகமான வேக்கன்சி வந்து ஃபில்லப் செய்யப்படும் சொல்லி நம்மளுடைய தமிழக சிஎம் ஐயா வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா பல பேர் இல்லை அவங்க அப்படி போடலை செய்யலை அப்படின்னு பல பேர் பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் வந்து அதுக்கு ப்ராப்பர் சோர்ஸை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் 60,567 வேக்கண்ட்டை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி பார்த்தீங்க, அது எந்த இதில் ஃபில்லப் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி, ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி, மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு MRB, சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் TNUSRB ஆகியவை மூலமாக கடந்த 2.5 ஆண்டுகளில் வெவ்வேறு அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களுக்காக 2024 ஜனவரி வரை 27,858 அரசு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பல்வேறு அரசு துறைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக 2024 ஜனவரி வரை 32,709 நபர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதுபோக துறை வாரியான நியமனங்களை பொறுத்தவரையில் நீதித்துறையில் 5,981 பணியிடங்களும், பள்ளி கல்வித்துறையில் 1,847 பணியிடங்களும், வருவாய்த்துறையில் 2,996 பணியிடங்களும், சுகாதாரத்துறையில் 4,286 பணியிடங்களும், ஊரக வளர்ச்சித்துறையில் 857 பணியிடங்களும், உயர்கல்வித்துறையில் 1,300 பணியிடங்களும், காவல்துறை, நகராட்சி நிர்வாகம், வேளாண்மை, சமூக நலம் மற்றும் சத்துணவு போன்ற அரசின் பிற துறைகளில் 15,442 பணியிடங்களும் நேரடியான நடைமுறைகளாக பின்பற்றி ஃபில்லப் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா 32,709 இளைஞர்களுக்கு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டு உள்ளது. ஸோ இவங்க திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் மொத்தமாக 60,567 நபர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அப்படின்னு ஒரு அறிக்கையை வந்து டீட்டெயிலாக வெளியிட்டிருக்காங்க நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்கவும் தமிழக அரசாங்கம் வந்து திட்டமிட்டிருக்கு. இது 3 ஆண்டுகளில் 60,567 போஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ணியிருக்காங்கிறங்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனால் அது வந்து நம்ம வந்து அவங்க சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இயர்லி 50,000 வேக்கண்ட் ஃபில்லப் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ இன்னும் 2 ஆண்டுகளில் வந்து அவங்க ஃபில்லப் பண்ண சொல்லியிருக்காங்க சிஎம் சாரு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ வேக்கண்ட் ஃபில்லப் பண்ணுறாங்கன்னு. இன்னும் அடுத்து அப்கமிங் நிறையா வேக்கண்ட் இருக்குது இல்லையா? ஸோ நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் எல்லா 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 டிபார்ட்மெண்ட்டுடைய இது இருக்குது, அது எந்த வகையில் அது செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ அதனால் வந்து ஒரு வேலைவாய்ப்பு ஃபில்லப் பண்ணால் கூட நம்ம நல்லது தான். அதனால் எவ்வளவு வேக்கண்ட்டை உருவாக்குனாலும் அது மூலமாக யார் பயன்பெற்றாலும் நமக்கு நல்லது தான். ஸோ வேலைவாய்ப்பு புதுசாக உருவாக உருவாக தான் நம்மளுடைய இங்கே வேலை இல்லாத அந்த இது குறையும். அதுக்கு நம்ம அரசாங்கம் உதவி புரியும், துணை புரியும் அப்படின்னு நம்ம நம்புவோம், வெயிட் பண்ணுவோம். Thank you.